Welcome to I K Academy Trichy. வரக்கூடிய குரூப் ஃபோர் நோக்கி நம்ம இன்னைக்கு தமிழ் இலக்கண கிளாஸ் ஆரம்பிக்க போறோம். சரிங்களா? ஸோ அந்த வகையில தமிழ் இலக்கண கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேர்ச்சொல். சரிங்களா? ஸோ வேர், அப்ப வேருங்கிறது என்ன? அந்த வேர்ல இருந்து வரக்கூடிய பிற சொற்கள். ஓகேங்களா? எது ஒரு மூல சொல்லோ அந்த மூல சொல்லிலிருந்து வரக்கூடிய பிற சொற்கள். அப்ப அந்த மூல சொல் தான் என்னன்னா வேர்ச்சொல். சரிங்களா? அப்ப நம்ம படிச்சிருப்போம் மூலமொழி கிளை மொழி இல்லைங்களா? ரைட்டு. அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாய் போன்றது சொல்லுக்கு. அப்ப தாய்கிட்ட வந்து அப்படியே குழந்தைங்க அந்த மாதிரி. ஓகேவா? அப்ப படி என்பதன் வேர்ச்சொல், படி என்பது ஒரு வேர்ச்சொல், அதோட பெயரெச்சம் தான் படித்த. ஓகேங்களா? படி என்பதன் வினையெச்சம் தான் படித்து. படி என்பதன் ஆண்பால் வினைமுற்று படித்தான். படி என்பதன் பெண்பால் வினைமுற்று படித்தாள். படி என்பதன் வினையாளனையும் பெயர் படித்தவன். ஓகேங்களா? அப்போ ஒரு மூல சொல் தான் வேர்ச்சொல். எந்த ஒரு சொல் வந்து ஒரு சொல்லுக்கு மூல சொல்ல அமையுதோ அந்த மூல சொல் தான் வேர்ச்சொல். அந்த மூல சொல்லிலிருந்து தான் பெயரெச்சம், வினையெச்சம், ஆண்பால், பெண்பால், வினையாளனையும் பெயர் இந்த சொற்கள்லாம் வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் வேர்ச்சொல்லுக்கான டெஃபினேஷன். இப்ப நம்ம வேர்ச்சொல்ல வேற வேற டைப்ஸ் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் டைப்ஸ் இருக்கு. அந்த வகைகளை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ரைட். ஃபர்ஸ்ட் பாருங்க, வேர்ச்சொல் வந்து எப்படி இருக்கலாம்னா தனி குறியெல்லாம் இருக்கலாம். ஓகேங்களா? இப்ப நொந்தான். ஓகேங்களா? நொந்தான்னா என்ன? துண்டு. அப்ப நொந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்னன்னா நோ. கிளியரா? நொந்தான் என்பதன் வேர்ச்சொல் நோ. அப்ப வேர்ச்சொல் என்பது ஒரு தனி குறியலாக இருக்கலாம். வேர்ச்சொல் என்பது ஒரு தனி நெடிலாக இருக்கலாம். அப்ப வந்தான்னா வா. ஓகேங்களா? போனான்னா போ. ஓகேங்களா? அப்ப வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. அந்த வாங்கிறதுல இருந்து தான் வந்த, வந்து. ஓகேங்களா? வந்தான், வந்தவள், வந்தவர், இந்த மாதிரி பல்வேறு விதமான சொற்கள் வருது. அப்ப வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. சேம் அதே மாதிரிதான் போனான் என்பதன் வேர்ச்சொல் என்னது? போ. கிளியரப்பா? ரைட். அடுத்து தேர்ட் டைப் என்னன்னா தனிக்குறிலோட ஒற்று சேர்ந்து வர்றது. உண்டான் என்ற சொல்லுக்கு வேர்ச்சொல் என்னன்னா உன். இதுல தனிக்குறில் வந்து ஊ, ஒற்று வந்து இன். கிளியருங்களா? அப்ப மூணு டைப் ஓகேவா? அப்ப வேர்ச்சொல் என்பது ஃபர்ஸ்ட் தனி குறியெல்லாம் வரலாம். இப்போ நொந்தாங்கிறதுக்கு நோ. வேர்ச்சொல் என்பது தனி நெடிலா வரலாம். வந்தான் வா, போனான் போ. வேர்ச்சொல் என்பது தனி குறில் பிளஸ் ஒற்றோட வரலாம். அப்ப உண்டான்ங்கிறது உன். சோ ஒவ்வொரு டைப்பையுமே நோட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பத்து டைப்புக்கு மேல இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? ஒரு பதிமூணு டைப் கிட்ட இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டோம்னா வேர்ச்சொல் பத்தின ஒரு முக்கியமான ஒரு ஓவர்வியூ முடிஞ்சுது. ரைட். அடுத்தது டைப் நம்பர் ஃபோர். வேர்ச்சொல் என்பது தனி நெடில் மற்றும் ஒற்றாக வரலாம். காண்பார் அப்படின்னு இருக்கு. இது வினையாளன் பேரா? அப்ப காண்பாருக்கான வேர்ச்சொல் கான்.
ஓகேங்களா? டைப் நம்பர் ஃபோர் கிளியரா? அப்ப தனி குறில் தனி நெடில், தனி குறில் ஒற்று தனி நெடில் ஒற்று. அடுத்து தனி குறில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். இதுல நல்லா கவனிங்க, கட்டினான்னு இருக்கு. அப்ப நம்ம கட்டின்னு போட்டுறக்கூடாது, அது தவறு. அதுக்குதான் இந்த ரூல்ஸ் தெரிஞ்சுக்கணும். தனி குறில் ஃபர்ஸ்ட் வரணும். அப்ப கட்டினான்கான குறில் க வந்துச்சா? ஒற்று செகண்ட் வரணும், இட்டு. ஓகேங்களா? திணி என்பதன் குற்றியலுகரம் டூ, கட்டு. நமக்கு தெரியும் குற்றியலுகரத்துக்கான எழுத்துக்கள் என்னென்ன? பூ, சு, து, து, பூ அண்ட் ரு, குசுடு துபுரு. இந்த எழுத்துக்கள் தான் குற்றியலுகரத்துக்கான எழுத்துக்கள். அப்ப விதி எண் அஞ்சு என்ன சொல்லுது? தனி குறில் இருக்கணும், ஒற்று இருக்கணும், குற்றியலுகரம் இருக்கணும். அதான் ஃபார்மேட்டு. அப்ப கட்டினான்னு என்ன? கத்து. திட்டினான்னு என்ன? திட்டு. அப்ப வெட்டினான்னு என்ன வரும்? வெட்டு. ஓகேங்களா? சுட்டினான்னு என்ன? சுட்டு. அவ்வளவுதாங்க. அதே மாதிரி வேர்ச்சொல் என்பது தனி நெடில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். ஆறாவது பாருங்க, தனி நெடில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். தாண்டினான்னு இருக்கு. அப்ப இதுல நெடில் என்ன? தான். ஒற்று என்ன? இன். தனிக்கு குற்றியலுகரம் என்ன? டு. தாண்டு. தாண்டினான் தாண்டு. அப்ப வேண்டினான் என்ன சொல்லுவீங்க? வே நெடில், இன் ஒற்று, தீக்கு குற்றியலுகரம் டு, வேண்டு. ஓகேங்களா? அப்ப தாண்டினானுக்கு தாண்டு, வேண்டினானுக்கு வேண்டு. இப்ப இந்த ஆறு டைப் ஒரு ரீகால் பண்ணலாமா? அப்ப தனி குறில் நொந்தான்னா நோ, தனி நெடில் வந்தான் வா, போனான் போ, தனி குறில் ஒற்று உண்டான் உன், தனி நெடில் ஒற்று காண்பார் கான், தனி குறில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். ஓகேங்களா? அப்ப கட்டினான் கட்டு, திட்டினான் திட்டு, அந்த மாதிரி தனி நெடில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். ஓகேங்களா? தாண்டினான் தாண்டு, வேண்டினான் வேண்டு. அப்ப தாண்டி வேண்டி நம்ம போடக்கூடாது. ஓகேவா? ரைட். டைப் நம்பர் செவன் பார்க்கலாம். செவன் பாருங்க, தனி நெடில் பிளஸ் குற்றியலுகரம் ஒரு காம்பினேஷனா வரும். அப்ப தனி நெடில் பாடினான் அப்படின்னு இருந்தா அதுக்கான தனி நெடில் என்ன? பா. டிக்கு குற்றியலுகரம் டூ. அப்ப பாடினான் பாடு. கிளியரா? ரைட். வேர்ச்சொல் என்பது இரு குறிலாக வரலாம். விதி எண் எட்டு பாருங்க, கடித்தான். அப்ப என்னது? கடி. அடித்தான் என்ன சொல்வீங்க? அடி. முடிஞ்சு போச்சு. குளித்தான் குளி. படித்தான் படி. ஓகேங்களா? அப்ப இரண்டு குறில் க டி அ டி கூலி கூலி குளித்தான், அந்த மாதிரி. வேர்ச்சொல் என்பது இரு குறில் மற்றும் ஒற்றாக அமையும். இரு குறில் அப்படின்னு என்ன சார்னா இரண்டு குறில் எழுத்துக்கள்.
மற்றும் ஒட்டெழுத்து. அப்ப மகிழ்ந்தான் என்பது மகிழ், மகிழ்ந்தான் என்பது எவ்வாறு வரும்? மகிழ்னு வரும். ஓகேங்களா? ரைட். இப்ப வளர்ந்தான்னு இருக்கு, அப்ப என்ன வரும்? வ ல இரு குறில், ஒற்று என்னது இரு. தளர்ந்தான் இருக்கு, த ல ஒற்று என்னது இர். ஓகேவா? சோ ஆறு டைப் பார்த்தாச்சு. இப்போ இதோட சேர்த்து ஒன்பது டைப் பார்த்தாச்சு. அப்ப தனி நெடிலும் குறிலும் சேர்ந்து வரலாம், இரண்டு குறிலா வரலாம், இரண்டு குறில் ஒற்றா வரலாம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான் லாஸ்ட். சரிங்களா? இரண்டு குறிலும் குற்றியலுகரமும் சேர்ந்து வரலாங்கிறாங்க. அப்ப எழுதினான், இதுல இரண்டு குறில் என்ன? ஏ லு. தீக்கு குற்றியலுகரம் தூ. ஸ்டார்டிங்ல பார்த்தோம், குற்றியலுகர எழுத்துக்கள் குசுடுது குரு. அப்ப எழுதினான் என்பதன் வேர்ச்சொல் எழுது. ஓகேங்களா? ரைட். இதே மாதிரி பழகினான்னு ஒரு வார்த்தை சொல்றேன். அப்ப பழகினான்னு என்ன சொல்லுவீங்க? பழகினான் ஒரு வார்த்தை கொடுக்குறேன். அப்ப என்ன வரும்? இரு குறில் ப ழ, கீக்கு குற்றியலுகரம் கு, பழகு. ஓகேங்களா? அப்ப எழுதினான் எழுது, பழகினான் பழகு. அடுத்து இரு குறில் பிளஸ் ஒற்று பிளஸ் குற்றியலுகரம். உறங்கினான், அதுக்கு என்ன வருது? இரண்டு குறில் என்ன? ஊர. ஒற்று என்ன? இங்கு. கீக்கு குற்றியலுகரம் என்ன? கு. அப்ப உறங்கினான் என்பதன் குற்றியலுகரம் உறங்கு. தயங்கினான் என்பதன் குற்றியலுகரம் தயங்கு. அப்ப தயங்கினான்ல த ய என்பது இரு குறில், இங் என்பது ஒற்று, கு என்பது குற்றியலுகரம். அப்ப உறங்கினான்னா உறங்கு, தயங்கினான்னா தயங்கு. Clear? And twelfth one, நெடில் பிளஸ் ஈரொற்று பிளஸ் குற்றியலுகரம். வாழ்த்தினான்னு இருக்கு. அப்ப நெடில் பாருங்க என்ன? வாழ், வா. ஈரொற்றுனா இரண்டு ஒற்றெழுத்துக்கள், வா இல் இத்து. குற்றியலுகரம் தீக்கு தூ, வாழ்த்து. தாழ்த்தினான் தாழ்த்து, போர்த்தினான் போர்த்து. ஓகேங்களா? சோ அதுதான் நெடில் பிளஸ் ஈரொற்று பிளஸ் குற்றியலுகரம். அண்ட் தேர்ட்டீனாவது டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா பேசிக்கானதுதான். ஒரு நெடில் ஒரு குறில். இப்ப கூடினான் அப்படின்னு ஒரு சொல் கொடுத்தா அதுக்கு கூடின்னு போடக்கூடாது, கூ ரு, நெடில் குற்றியலுகரம். ஓகேங்களா? நெடில் குற்றியலுகரம், நெடில் கூட்டல் குற்றியலுகரம் நம்ம பார்த்தோம் இல்லையா? நெடில் கூட்டல் குற்றியலுகரத்துல கூடினான்ங்கிறதுக்கு கூ ரு. ரைட், இதை நம்ம முன்னாடி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஏவினான், இந்த மாதிரி சொல் பாருங்க. ஏவினான், ஏவினான்ங்கிறதுக்கு ஏவின்னு போடக்கூடாது, ஏ வு. ஓகேங்களா? ரைட். இது சும்மா பேசிக்கான ஒரு டைப்.
ஸோ இது இல்லாம எக்ஸம்ஷன் சொல்லிட்டு ஒரு சில சிறப்பு விதிகள் இருக்கு, அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வேர்ச்சொற்கள் பத்தினது கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளாஸ் எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் சொல்லுங்க, நான் கிளாரிஃபை பண்றேன். ஓகேங்களா? ஸோ நம்ம IK Academy சேனலை தொடர்ந்து பாருங்க. ஷார்ட்ஸ் ஷார்ட்கட்ஸ் நிறைய போட்டிருக்கோம், அதுவும் பாருங்க. ஸோ ஆஃப்லைன் கோர்ஸ் குரூப் ஃபோருக்கு நடந்துட்டு இருக்கு, அதையும் பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஆஃப்லைன் வந்து பாருங்க. ஆயில் மில் திருச்சி லொகேஷன், சரிங்களா? ஸோ ஆஃப்லைன் கிளாஸும் நல்லா போயிட்டு இருக்கு. டெமோ அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு கிளாஸ் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you.